பத்து மணி ஆச்சு, இந்த மனுஷனுக்கு பொறுப்பே இல்லை. மாமா எந்திரிங்க, எந்திரிங்க மாமா, சீக்கிரம் எந்திரிச்சு குடிங்களேன்.
ம்.
உங்களுக்காகவே இது ஸ்பெஷலாக போட்டிருக்கேன், சூடு ஆறிட போகுது. ம்,
இது என்ன அளவு?
குடி குடி.
என்ன கன்றாவிடி இது? இப்படி கசக்குது? பரவாயில்ல, உனக்கு ஒழுங்கா காஃபி கூட போட தெரியலையா?
அது காஃபி இல்லை மாமா, கஷாயம். அம்மா தான் கொடுக்க சொன்னாங்க.
உனக்கும் உங்க அம்மாக்கும் வேற வேலையே இல்லையா? கண்ட கண்ட ஃபார்வர்ட் மெசேஜ்லாம் பார்த்துட்டு ஏன் உயிரை வாங்கிட்டு இருக்கு. சை
கொடுக்க சொன்னது எங்கள் அம்மா இல்லை, உங்கள் அம்மா.
My mummy.
ம்,
என்ன எப்போ திறந்து பார்த்தாலும் ஃப்ரிட்ஜில் ஒன்றுமே இல்லை. ஆ
ஃப்ரிட்ஜுக்குள்ள சார் என்ன தேடுறீங்க?
இல்லை, ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணி பார்த்தா உள்ள எதுவும் இல்லை.
ஆ, ஏதாச்சும் வாங்கி வச்சாதானே இருக்கும்.
அதான்.
நீங்கள் வேணா கடைக்கு போயிட்டு ஏதாவது வாங்கிட்டு வரீங்களா?
ஆ இல்லை பரவாயில்ல, நான் தண்ணி குடிச்சு படைக்கிறேன்.
குட் பாய். அப்படியே ஃப்ரிட்ஜில் தண்ணி பிடிச்சி வச்சிருங்க.
ம் பசிக்கிற மாதிரி இருக்கே. ஆ என்ன கிச்சன்லேருந்து நல்ல ஸ்மெல் வருது. ஐயோ, நம்ம பொண்டாட்டி ஏதோ நமக்கு ஸ்பெஷலாக பண்ணிட்டு இருக்க. ஜான் ஆ நம்மளே போய் பார்ப்போம். ஆ என்ன பேபி, ஒரே ஸ்மெல்லாம் பயங்கரமாக இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்க?
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ், பார்க்கக்கூடாது. போங்க போங்க போங்க. நான் சொல்கிற வரைக்கும் கிச்சன் பக்கமே வரக்கூடாது. போங்க போங்க, இங்கே இருங்க, டூ மினிட்ஸில் நான் வரேன்.
தள்ளது. அப்படி என்னடி பண்ற?
சர்ப்ரைஸ்.
ஓ
இந்தாங்க காஃபி, இந்தாங்க புடிங்க.
ம்
நெட்டை பார்த்து பண்ணேன். இதாங்க டல்கோனா காஃபி. குடிங்க குடிங்க, யோசிக்காம குடிங்க.
ம் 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 ம்
நல்லா இருக்கா? அவ்வளோ சூப்பராக இருக்கா?
ம் ம்ஹும்.
நல்லா இல்லைல்ல? நான் போய் உங்களுக்கு வேறு ஸ்பெஷல் டிஷ் செஞ்சு தரேன்.
ம் Am I a joke to you?
மாமா,
Ah, ah, no.
என் செல்ல மாமால,
ம்
என் பட்டு மாமால, கோச்சிக்காம கடைக்கு மட்டும் போயிட்டு வாயேன்.
ம் கடைக்கா? ஐயோ, ஏதோ வெயிட்டா பிளான் போட்டா. போணுமா?
ஏய் போ, ஒரு நிமிஷம், லிஸ்ட்டை மறந்துட்டீங்க,
போனாமா? கண்டிப்பா போகணுமா?
போங்க.
ஐயோ.